ஆனாலும் சுபாஷ் நல்ல தங்கமான குணமுள்ள பையன் அப்படி இப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா அவன் இப்படி பண்ணுவான்னு நான் நினைச்சு கூட பார்க்கல பாத்துடுங்க. இங்க பாரு கீதா, நானே சங்கடத்துல இருக்கேன் பாத்துக்க. எரியற தீயில எண்ணெய கோரி ஊத்தாத. நான் எங்கக்கா எண்ணெய கோரி ஊத்துறேன்? கையில பிளவுஸ் எல்லாம் வச்சிருக்கேன். இங்க பாரு, உனக்கு காமெடி பண்ணது நேரமா இது. கோவத்துல வாயில ஏதாவது வந்துட போது, பேசாம இருந்துடு பாத்துக்க. ஏக்கா, மனசு சங்கடப்பட்டேன்னா அத மனசுக்குள்ளேயே வச்சுக்கிடாதேக்கா. அப்புறம் அது ஸ்ட்ரெஸ்ஸா மாறி பெரிய நோயா மாறிடும். ஏதாவது மனசுல இருந்தா வெளியே கொட்டிருங்கக்கா. இங்க பாருடி திமிரு பிடிச்சவள, உன் வாய்க்கு வந்தபடி இஷ்டத்துக்கு எதெல்லாமோ பேசலாம்னு நினைச்சு பேசிக்கிட்டு இருக்காத பாத்துக்க. நீ சொன்னாலும் சொல்லாட்டாலும் என் மகனுக்கு தங்கமான குணம் தாண்டி. இருக்கட்டுக்கா, அதுக்குன்னு இப்படி சொல்லாம கொள்ளாமல ஒரு பிள்ளைய கூட்டிட்டு வருவான். இங்க பாருடி, திரும்ப திரும்ப இதையே சொல்லிக்கிட்டு இருந்தா அப்புறம் பழைய வாரியில எடுத்து சாத்தி போடுவான் சாத்தி. ஏக்கா, நீங்க மனசுக்குள்ள என்ன நினைக்கிறீன்னு எங்களுக்கு தெரியாமலா இருக்கு. நான் என்ன தெரியும் அப்படி நினைச்சேன்? மவன் நல்லபடியா செலவு இல்லாம கல்யாணத்தை பண்ணிட்டு வந்துட்டான்னு மனசுக்குள்ள சந்தோஷப்படுதிய. ஆனா வெளியே நாங்க ஏதாவது நினைச்சுக்கிடுவோம்னு நினைச்சுக்கிட்டு தானே நீங்க இப்படி கண்ணீர் வடிச்சுக்கிட்டு இருக்கிய.
ஏ கீதாக்கா, என்ன இப்படி பேசுதிய? கமலாக்காவே கஷ்டப்பட்டு கண்ணீரை வடிச்சுக்கிட்டு இருக்காவோ, நீங்க என்னடான்னா இப்படி சொல்லுதிய?
ஆமா, பின்ன வேற எப்படி சொல்ல? இங்க பாருடி திமிரு பிடிச்சவள, உன் ஜோலிய மட்டும் பாரு வந்துக்க. உன்னை பத்தி எல்லாம் எங்களுக்கு தெரியாமலா இருக்கு. இங்க வந்து நின்னுகிட்டு நான் திருந்திட்டேன் திருந்திட்டேன்னு நடிச்சுக்கிட்டு வேற கிடக்க. நீ பாத்தியாட்டி என் மகன் கல்யாணம் பண்ணினதை நீ பாத்தியாட்டி? ஏக்கா, ரொம்ப அப்படியே கோவப்பட்டு பேசுற மாதிரி நடிக்காதியேக்கா. பாத்தியாக்கா, நானே எவ்வளவு மனசு சங்கடப்பட்டு கண்ணீரை வடிச்சுக்கிட்டு நிக்கேன், இவன் எப்படி எல்லாம் பேசுறான்னு. ஏ கீதா, அவளே சங்கடப்பட்டுக்கிட்டு நிக்க, நீ என்னத்துக்கு சும்மா இப்படி பேசிக்கிட்டு இருக்க? பின்ன என்னக்கா, அவங்க மகன் வண்டியில ஒரு பிள்ளைய வச்சு கூட்டிட்டு போறான், அதை நான் காட்டி கொடுத்துருக்கேன். சரி என்ன ஏதுன்னு அங்க போய் விசாரிக்கிறதுக்கு இல்லாம என்கிட்ட நின்னு சண்டை போட்டுக்கிட்டு இருக்காவோ? என்னமோ நான் பார்க்காததா போய் சொன்ன மாதிரி இல்லக்கா அந்த அக்கா சொல்லிக்கிட்டு இருக்காவோ. இங்க பாரு கீதா, என் மகன் வெளிநாட்டுல வேலை பார்க்க, கை நிறைய சம்பாதிக்க, எங்களுக்கு அனுப்புதான், அதெல்லாம் பார்த்து உனக்கு பொறாம. சரி, பொறாமப்பட்டு இப்ப நான் என்ன பண்ண போறேன்? அப்படி பொறாமப்பட்டுதான் நீ இப்படி வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்க. இக்க என்ன பேசுதேன்னு தெரிஞ்சு பேசுதேலா தெரியாம பேசுதேலா? இங்க பாருங்கக்கா கீதாவ, சும்மா என்ன போட்டு சங்கடப்படுத்திக்கிட்டே இருக்கா. ஏக்கா, நீங்களே ஒரு நியாயத்தை சொல்லுங்களேன். நாம மூணு பேரும் உட்கார்ந்து பாடு பேசிக்கிட்டு இருந்தோம். மேனகா வீட்டுக்கு பால் காய்ச்சிக்கு எந்த சேலை உடுத்தலாம் என்ன கலர்ல உடுத்தலாம்னு பேசிக்கிட்டு இருந்தோம். அப்ப கமலாக்கா வந்தாவோ, கமலாக்கா வேற சோகமா வந்தாவோ. என் மகன் கல்யாணமே வேண்டாம்னு சொல்லிட்டு கிடக்கான். தரகர் அண்ணாச்சி வந்தாரு, அவர்கிட்ட இருந்து சாதகத்தை வாங்கி தூக்கி எறிஞ்சு விட்டான். இனி கல்யாண பேச்சை எடுத்து இந்த வீட்டு பக்கம் வரக்கூடாதுன்னு தரகர் அண்ணாச்சியை பார்த்துன்னு சொல்லிவிட்டான். அப்படி இப்படின்னு கவலைப்பட்டதுனாக்கா பேசிக்கிட்டு இருந்தாவோ. நாமளும் நம்மளால முடிஞ்ச அளவுக்கு கமலாக்காவுக்கு சமாதானம் சொல்லிக்கிட்டு இருந்தோம். நீங்களும் சொன்னீங்களாக்கா? ஆமா. அந்த நேரமா பார்த்து நான் எதேச்சியா ரோட்டை பார்த்தேன். ரோட்டுல பார்த்தா இவங்க மவன் வண்டியில ஒரு பிள்ளைய பின்னாடி வச்சு கூட்டிட்டு போயிட்டு இருந்தான். அதை காட்டி கொடுத்தேன். இது தப்பாக்கா?
தப்பே இல்ல கீதாக்கா.
chinna ponnu, நீயே சொல்றத பத்தியா? காட்டி கொடுத்தது தப்பே இல்லன்னு. இந்த கமலாக்காவுக்கு என்னமோ நானே ஏதோ ஒரு பிள்ளைய கூட்டிட்டு வந்து அவங்க மவன் வண்டியில வச்சு கூட்டிட்டு போப்பான்னு அனுப்பிட்ட மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்காவோ. இப்ப நான் மட்டுமாக்கா அவங்க மகன் வண்டியில போறத பார்த்தேன், நீங்க எல்லாரும் தானே பாத்தீங்க?
ஆமா, நாம எல்லாரும் தானே பார்த்தோம். அப்ப கமலாக்கா என்கிட்ட எதுக்கு சண்டை போட்டுட்டு இருக்காவோ? அங்க மாமன் வண்டியில ஒரு பிள்ளைய கூட்டிட்டு போறானே, என்ன ஏதுன்னு போய் விசாரிக்கிறதுக்கு இல்லாம சும்மா என்கிட்ட நின்னு சண்டையை போட்டுட்டு நிக்காவோ? ஏ கமலா, கீதா சொல்லுதும் சரிதானே? சும்மா இங்க நின்னுகிட்டு இவகிட்ட நின்னு சண்டை போட்டுக்கிட்டு இருக்கா. உன் மவன்கிட்ட போய் என்ன ஏதுன்னு போய் விசாரி. அதுக்கு இல்லக்கா, நானே சங்கடத்துல இருக்கேன். இவ வேற ஏதேதோ பேசி பேசி இன்னும் சங்கடமாக்குதா இல்லக்கா. இங்க பாருங்கக்கா, சங்கடம் சங்கடம்னு இங்கே நின்னு பேடு பேசிக்கிட்டு இருக்காதீங்க. போங்க, அங்க மாப்பிள்ளையும் மண்ணும் வீட்டு வாசல்ல வந்து நிப்பாவோ, ஆரத்தி எல்லாம் எடுத்து வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போங்க. இங்க பாருடி, தேவையில்லாததெல்லாம் இப்படி பேசிக்கிட்டு இருக்காத, வாயை உடைச்சிருவோம் பாத்துக்க. ஏக்கா, வாயெல்லாம் அப்புறம் உடைக்கலாம், நான் இங்க தானே இருப்பேன். போய் உங்க மவனை பாருங்க. படுபாவி பையன் இப்படி பண்ணிவிட்டானே, என் மானத்தை வாங்கி விட்டானே அப்படின்னு நீங்க புலம்பணும். அதை விட்டுட்டு உன் வாயை உடைச்சிருவேன், உன் பல்ல உடைச்சிருவேன்னு என்ன பார்த்து சொல்லிக்கிட்டு இருக்காதீங்க. ஒரு பிரயோஜனமும் இல்ல.
ஏ கமலக்கா, இங்கே நின்னுகிட்டு இருக்காதீங்க, போங்க உங்க வீட்டுக்கு, உங்க மவனை போய் பாருங்க.
சரி chinna ponnu, படுபாவி பையன் இப்படி மானத்தை வாங்கி விட்டானே. ஏக்கா, நியாயத்தை நீங்களே சொல்லுங்கக்கா. இப்படி உங்க மகன் வண்டியில போறான்னு காட்டி கொடுத்தது தப்பாக்கா?
கீதாக்கா, அதான் அப்பதே சொன்னோம்ல தப்பே இல்லைன்னு.
சரி, இப்ப கமலாக்கா சொன்ன மாதிரி நமக்கு என்னத்துக்கு வீண் வம்புன்னு நான் பேசாம இருந்தேன்னு வச்சுக்கிடுங்க. அப்புறம் நாளைக்கு ஒரு நாள் இவன் மகன் இந்த பிள்ளைய வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தான்னா, கீதா உனக்கு அன்னைக்கே தெரியும்ல, என்கிட்ட ஒரு விஷயத்தை நீ சொன்னா என்ன அப்படின்னு என்கிட்ட கோவப்பட மாட்டாவாக்கா? அது கண்டிப்பா யாரும் கோவப்படாதானே செய்வாவோ. விஷயம் முதல்ல தெரியும் போதே என்கிட்ட சொன்னா என்ன அப்படின்னு கேட்கதானே செய்வாவோ. பாத்தீங்களாக்கா, நல்லவளா மாறுனா இதான் கேதி. நானும் என் பாட்டுக்கு நாலு வீட்டுல உள்ளதை வாங்கி தின்னுக்கிட்டு நாலு வீட்டுல பாடு பேசிக்கிட்டு நான் பாட்டுக்கு இருந்துகிட்டு இருந்தேன். சரி, நம்ம திருந்தலாம்னு ஒரு முடிவெடுத்தா எல்லாரும் விடுதாவளாக்கா என்ன? என்ன செய்யக்கா, நல்லவளா மாறுனா இப்படி நாலு விஷயத்தை சந்திச்சுதான் ஆகணும், எல்லாத்தையும் சமாளிச்சுதானே ஆகணும். சரிக்கா, நம்ம பட்டு விஷயத்தை அப்புறம் பேசிக்கிடலாம். கமலா கவரா வீட்டுக்கு போயிருக்காவல்ல, வாங்க நாமளும் பின்னாடி போய் என்ன நடக்கு ஏது நடக்குன்னு போய் பாப்போம். ஏ கீதா, இப்ப நம்ம கமலா பின்னாடியே போனோம்னு வச்சுக்கே, அது சரி வராது பத்துக்க. என்ன பிரச்சனைனாலும் முதல்ல அவங்களுக்குள்ள பேசி தீர்த்துக்கிட்டோம், அதுக்கப்புறம் நம்ம என்ன ஏது விஷயம்னு கேட்டு தெரிஞ்சுக்கிடலாம். அதுக்குன்னு அவங்க வீட்டுக்குள்ள போய் என்ன பேசுதாவோ ஏது பேசுதாவோ என்ன பிரச்சனைன்னு போய் பார்க்கலாம்னு நான் சொல்லலையே, வீட்டுக்கு வாசல்ல நின்னு பாப்போம்.
ஏக்கா, நம்ம கீதாக்கா சொல்லுதுன்னு சரிதானே? கமலாக்கா வேற அழுதுகிட்டு கோபமா போயிருக்காவோ, அப்புறம் வீட்டுல போய் ஏதாவது பெரிய பிரச்சனை ஆயிட்டுனா?
ஆமா chinna ponnu, கீதா சொல்லுதும் சரிதான். அப்ப வாங்க நம்மளும் போவோம். எப்பாடா, இப்பதான் இவங்க ரெண்டு பேரும் வாயில இருந்தும் கீதா சொல்லுதா சரின்னு வந்திருக்கு. ஏன் தெரியுமா? நான் தான் நல்லவளா திருந்திட்டோம்ல. நல்லவளா தெரிஞ்சிட்டா இந்த மாதிரியான சோதனைகளை எல்லாம் சந்திக்க வேண்டியதா இருக்கும். இந்த சோதனைகளை எல்லாத்தையும் சாதனையா மாற்றுபவள் தான் இந்த கீதா. இல்ல இல்ல, நாலு முடி கீதா. வரட்டா. அக்கா, பாத்தீங்களா, வீட்டு வாசல்ல வண்டி நிக்கி. அப்போ மவன் வந்துட்டான்னு நினைக்கேன். ஆமா கீதா, நீ சொல்லுது சரிதான். ஏக்கா கமலாக்கா, நாம வர்றதுக்கு முன்னாடியே மாப்பிள்ளையும் பொண்ணையும் ஆரத்தி எடுத்து வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போயிட்டாவ போலுக்க.
ஏ கீதாக்கா, அப்படி எல்லாம் சொல்லாதியக்கா.
அதுக்குள்ள chinna ponnu அப்படியெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல, அதுக்கு தானே சொல்லுதேன். சரி கொஞ்சம் அமைதியா இருங்க, அப்புறம் நம்ம வெளியே நின்னு எட்டி பார்க்கணும்னு அவளுக்கு தெரிஞ்சிட போகுது. அதுவும் சரிதான்க்கா, நம்ம கொஞ்ச நேரம் அமைதியா நின்னு கேட்போம். அப்புறம் கமலாக்கா வருவா உள்ள வெளியே, என்ன விஷயம் ஏது விஷயம்னு கேட்டு தெரிஞ்சுக்கிடலாம்.
இங்க பாருமா, தேவையில்லாததெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காத பத்துக்க.
எப்படி கோவப்படுதான் பாத்தீங்களாக்கா?
ஏமா உனக்கு என்னமாச்சு? எதுக்குமா இப்படி பேசிக்கிட்டு இருக்க? இப்ப என்ன நடந்து போச்சுன்னு இப்படி கண்ணீரை வடிச்சுக்கிட்டு நிக்கா?
நீ 1.5 வருஷமா வெளிநாட்டுல இருந்து ஏன் வரலன்னு எனக்கு இப்பதானே புரியுது.
இப்ப லீவு கிடைக்கல, அதனால வரல.
எனக்கு தெரியல, எனக்கு எல்லாமே தெரியும். படுபாவி பயல, மானத்தை வாங்கி விட்டியல.
என்னமா உளறிட்டு கிடக்க?
ஆமல, நான் வருத்தப்பட்டு சொன்னா உனக்கு உளர்ற மாதிரி தான் இருக்கும்.
ஐயோ கடவுளே, ஏம்மா உனக்கு என்னமா ஆச்சு? உடம்பு கிடம்பு தான் சரியில்லையாம்மா? ஆஸ்பத்திரிக்கு போமா?
எனக்கு என்னல, நான் நல்லா தான் இருக்கேன், ஆனா நீ தானே சரியில்லை.
என்னம்மா என்னம்மா பேசுற?
நடு ரோட்ல ஒரு பிள்ளைய வண்டியில வச்சு கூட்டிட்டு வந்தேல, நான் என்ன பார்க்காமலா இருந்தேன்?
ஏம்மா அதுக்கு என்னம்மா இப்ப உனக்கு பிரச்சனை?
என்னது, அதுக்கு என்ன பிரச்சனையா? ஆமல, நீ இப்படிதானே கேப்ப. லீவு கிடைக்கல லீவு கிடைக்கலன்னு வாயை திறந்தா பொய். கல்யாண தரகரை கூட்டிட்டு வந்து ஜாதகத்தை கொடுத்து பார்க்க வச்சு ஒரு நல்ல பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணி கொடுக்கலாம்னு பார்த்தா அதுக்கும் சண்டை. எனக்கு கல்யாணம் பிடிக்கல, எனக்கு கல்யாணம் வேண்டாம் அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தியே, அதுக்கான காரணம் எனக்கு இப்பதானே புரியுது.
எம்மா எனக்கு இப்ப கல்யாணத்துல விருப்பம் இல்ல, அதனால தான் அப்படி சொன்னேன்.
ஏன் விருப்பம் இல்ல, ஏன் விருப்பம் இல்ல, அது எனக்கு இப்பதானே தெரியுது. யார்ல அந்த புள்ள வண்டியில வச்சு கூட்டிட்டு வந்த? யாரெல்லாம் பார்த்தாவோன்னு தெரியலையே நம்ம தெருவுல. என் மானமே போச்சல ஒன்னால. இனி வீடு தேடி வந்து எல்லாரும் துக்கம் விசாரிக்க மாதிரில விசாரிப்பாவோ. நான் யாருக்கு என்னன்னு பதில சொல்லுவேன்?
ஏமா நானும் பாத்துக்கிட்டு தான் இருக்கேன், என்னமோ எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசிக்கிட்டு இருக்கா. வண்டியில ஒரு பிள்ளைய கூட்டிட்டு வந்தோம்னா அது யாரு என்னன்னு விசாரிக்கணும். அதை விட்டுக்கிட்டு நீ உன் இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டு இருக்கா.
ஆமா, அத வேற நான் விசாரிக்கணுமால? பார்த்தா தெரியலையா?
ஏமா தேவையில்லாததை பேசாத. அந்த பிள்ளை என்கிட்ட லிப்ட் கேட்டு வந்துச்சு.
என்னது லிப்ட் கேட்டு வந்துச்சா?
ஆமாமா, பக்கத்து தெருவுல கொஞ்சம் இறக்கி விட்டுருங்க அப்படின்னு என்கிட்ட ஹெல்ப் கேட்டுச்சு, அதனாலதான் கூட்டிட்டு வந்தேன்.
பொய் சொல்லாதல, பொய் சொல்லாத. அந்த பிள்ளைய வண்டியில வச்சு நாரியல் ஊரு பூரா சுத்திட்டு வந்திருக்க, எனக்கு தெரியாமலா இருக்கும்.
ஆமா, நார்வேல் பூரா நான் சுத்திட்டு வந்தேன். நீ பாத்தியாமா? நானே என் போன் ரிப்பேர் ஆயிட்டுன்னு சொல்லிக்கிட்டு நார்வேலுக்கு போய் கடற்கடையா ஏறி இறங்கி நான் அதை சர்வீஸ் பண்ணி கொண்டு வரேன். நீ என்னடான்னா நார்வேல் ஊர் பூரா சுத்தி பார்த்துட்டு வரேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா.
பொய் சொல்லாதல, அந்த பிள்ளை கூட வண்டியில உட்கார்ந்து நல்லா சிரிச்சு சிரிச்சுட்டு பேசிட்டுல வந்தா நான் பார்த்தனே. வேற யாரு சொன்னா கூட நான் நம்பி இருக்க மாட்டேன். நானே என் ரெண்டு கண்ணால பார்த்தனல. நீ வண்டியில உட்கார்ந்து நல்லா சிரிச்சு சிரிச்சு பேசிக்கிட்டே வந்தா.
ஏமா போன் சரி பண்ணி கொண்டு வந்தோம்லாமா, அது கரெக்டா இருக்கான்னு செக் பண்ணதுக்காக என் ஃப்ரெண்டு கிட்ட ஹெட்செட் போட்டு பேசிட்டு வந்தேன்.
என்னல சொல்லுதா?
என்ன சொல்லுதானாவா? என்ன நடந்துச்சோ அதைத்தான் சொல்லுதேன். அம்மா நீ இப்படி எல்லாம் பேசப்பட்ட ஆள் இல்ல. ஆனா உன்கிட்ட யாரோ ஏதோ சொல்லி கொடுத்துருக்காவோ. யாருமா உன்கிட்ட இப்படி எல்லாம் சொல்லி கொடுத்தாவோ?
அது அது வந்து.
ஏக்கா கமலாக்கா நறுக்கு நறுக்குன்னு கேள்வி கேட்காவ போலுக்கே. ஆமா ஆமா. மரத்தடியில உட்கார்ந்து chinna ponnu மரகதக்கா அப்புறம் கீதா நான் எல்லாரும் உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருந்தோமா. அப்பதான் நீ வண்டியில போறத நாங்க எல்லாரும் பார்த்தோம்.
மரகதத்தை அப்படி சொல்லியிருக்க மாட்டாவோ, சின்ன பொண்ணாக்காவும் சொல்லியிருக்க மாட்டாவோ. எனக்கு தெரியுமா, எல்லாம் இந்த கீதாக்காவோட வேலைதான்னு. சொல்லுமா, வாயை திறந்து உண்மையை சொல்லு. இந்த மாதிரி எல்லாம் உன்கிட்ட கோல் மூட்டி கொடுத்தது கீதாக்கா தானே?
அவ கோல் முடி கொடுத்தாலும் எனக்கு அறிவு இல்லையால? நான் என் ரெண்டு கண்ணால பார்த்தேன்னு சொல்லலாம்ல.
பேசாம இருமா. இந்த கீதாக்காவுக்கு எப்பவுமே இதே சோழி தான். இன்னைக்கு போய்கிட்டு அவங்க வீட்டுக்கு.
ஏல ஏல நில்லு. ஐயோ இவன் வேற. ஏல ஏல நில்லுன்னு சொல்லலாம்ல.
கீதாக்கா எல்லாம் உங்க வேலை தானே?
சுபாஷ் அது அது வந்து
இங்க பாருங்கக்கா, வந்து போயின்னு சமாளிக்க வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்கிடாதீங்க. உங்க வேலையை மட்டும் பாருங்க, எங்க வீட்டு விஷயத்துல தலையிடாதீங்க. தேவையில்லாம எங்க அம்மையை குழப்பி விட்டு பிரச்சனையை உண்டு பண்ணாதீங்க. நாங்க இப்பதான் எங்க வீட்டுல நிம்மதியா இருக்கோம், எங்க நிம்மதியை கெடுத்துறாதீங்க.
இது என்னக்கா இவன் இப்படி பேசுறான்? சரி கொஞ்சம் அமைதியா இருக்குதா, அவனும் ஏதோ கோபத்துல வந்திருக்கான். இது கண்ணால பார்த்தோம்லக்கா, என்னமோ நான் என்னமோ பொய் சொல்ற மாதிரி இவன் பேசிக்கிட்டு இருக்கான்.
ஏமா, இனி இந்த கீதாக்கா கூட நீ பேசிக்கிட்டு இருக்கத நான் பார்த்தேன், அவ்வளவுதான் சொல்லிவிட்டேன். ஆமா,
இனிமேல் இவகிட்ட எனக்கு என்ன பேச்சு?
குடும்பத்துல குழப்பத்தை உண்டு பண்ணதுக்குனே வர்றவம்மா.
என்ன கமலா என்னாச்சு? உன் மவங்கிட்ட கேட்டியா? ஆமாக்கா, இப்படிதாங்க அவன் சொன்னான். இந்த நாலு முடி எப்படி எல்லாம் வீணா கதையை கட்டி என் குடும்பத்துல குழப்பத்தை உண்டு பண்ணான்னு பாத்தேலாக்கா? இங்க பாரு கீதா, இனி என் வீட்டு பக்கம் வந்துடாத பாத்துக்க. ஏக்கா என்னக்கா நடக்குங்க? நான் நல்லவளா திருந்தவே கூடாதோ? அவங்க மவன் ஏதோ ஒரு பிள்ளைய வண்டியில வச்சு கூட்டிட்டு போனாங்கிறதுக்காக என்ன போட்டு ஏசிட்டு போறாவோ? சரி விடு கீதா. என்னக்கா இப்படி சொல்லுதிய? நம்ம எல்லாரும் கண்ணால பார்த்தது தானே நானும் சொன்னேன். வேணும்னா பாருங்க, இந்த கமலாக்கா அவங்க மவன் பேச்ச கேட்டு என்ன ஏசிட்டு போறாவல்ல, உண்மை ஒரு நாள் வெளிச்சத்துக்கு வரும், அப்ப என்ன பத்தி தெரிஞ்சுக்கிடுவாவோ. அந்த பையன் எப்படி பேசிட்டு போறான்னு பாத்தே chinna ponnu? வண்டியில அந்த பிள்ளை கூட உட்கார்ந்துகிட்டு என்றென்றும் புன்னகை, முடிவிலா புன்னகை, அப்படியே புன்னகையோட போனான். அம்மா கிட்ட என்னத்தலாமோ சொல்லி சமாளிச்சுட்டு போயிட்டான். ஆனா நான் நம்ப மாட்டேனே. பாருல, நல்ல கண்ணை திறந்து பாரு, என் பொண்டாட்டி திருந்திட்டா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கிடந்தியா? பழையபடி அவ பக்கத்து வீட்டுல பிரச்சனை இழுத்து விடுறதுக்கு வந்து நிக்கா பாரு. என்னடி முழிச்சுக்கிட்டு நிக்கா? நான் திருந்திட்டேன், நான் திருந்திட்டேன் அத்தானே அப்படின்னு சொல்லிட்டு என் மவன்கிட்ட நடிப்பு நடிச்சுக்கிட்டு வந்தா இங்க வந்து நின்னுகிட்டு இவ ரெண்டு பேர்கிட்டயும் நடிச்சுக்கிட்டு நிக்கியா. ஏத்தே என்ன நடந்ததுன்னு தெரியாம பேசிக்கிட்டு இருக்காதிய. கமலா வீட்டுல அவ மவனுக்கும் அவளுக்கும் சண்டையை மூட்டி விட்டுட்டு நிக்கா, எங்களுக்கு தெரியாமலா இருக்கு. ஏத்தே என்ன நடந்தது என்ன விஷயம்னு தெரியாம பேசாதீங்க. என்னடி உன்னை பத்தி எங்களுக்கு எல்லாம் தெரியாமலா இருக்கு? அடுத்த வீட்டு பிரச்சனை எல்லாம் உனக்கு அல்வா திங்க மாதிரில. அதான் பிரச்சனையே மூட்டி விட்டாச்சு. அப்போ நாலு வீட்டுல போய் வாசி சோற வாங்கி தின்னு. ஏக்கா கீதா மேல இப்படி எல்லாம் பழிய போடாதியக்கா, அவ எந்த பிரச்சனையும் மூட்டி விடல.
கேளுமா, நல்ல கேளு, ரெண்டு காதை வச்சு கேளு.
என்னல?
அந்த அக்கா என் பொண்டாட்டி பத்தி சொல்லுதா நல்ல காது கொடுத்து கேளு.
ஏக்கா, நீங்க நினைக்க மாதிரி கீதா எந்த பிரச்சனையும் மூட்டி விடலக்கா, நாங்களும் கூட தான் இருக்கோம். கேளுங்க தே, நல்லா கேளுங்க. எங்க மாமியார் வருவாவோ எனக்காக இப்படி சப்போர்ட் பண்ணி பேசுங்கன்னா நான் மரகத காலத்துல ஒண்ணும் சொல்லி கொடுக்கல. ஏதோ கொஞ்சம் நம்ம நல்லவளா திருந்திருக்கோமே, நல்லதா நாலு விஷயத்தை நாலு பேருக்கு செய்வோமேன்னு தான் நான் மனசுல நினைச்சுக்கிட்டு இருக்கேன், பாத்துக்கிடுங்க.
இங்க பாருமா, நல்லவளா திருந்திருக்க என் பொண்டாட்டிய பார்த்து நீ சந்தேகப்படாத. சும்மா அவன் மேல சந்தேகப்பட்டு பழிய போட்டு அவளை கெட்டவளா மாத்திராதம்மா.
ஆமல, நான் வீணா அவன் மேல பழிய போடுவேன்.
பேசாம இருமா. முதல்ல யார் என்ன சொன்னாலும் முதல்ல மருமவளை சந்தேகப்படாத முதல்ல நிப்பாட்டு. இப்படி சந்தேகப்படதுதான் கடைசியில உனக்கும் அவளுக்கும் பிரச்சனை வர்றது, அப்புறம் எனக்கும் அவளுக்கும் பிரச்சனை வர்றது. நீ வா கீதா, உன்னை நான் நம்புதேன்.
யாரு என்ன சொன்னா எனக்கு என்ன அத்தானே, இது எனக்கு போதும்.
இங்க பாரு கீதா, எங்க அம்மா உன் மேல ஏதாவது பழிய தூக்கி போடுதா ஒண்ணு நீ அவங்கள பத்தி தப்பா நினைச்சுக்கிடாத. அவங்களுக்கு வயசாயிட்டு பத்தியா.
இல்லங்க, அத்தைய பத்தி நான் எதுவும் நினைக்கல. ஏன்னா நான் திருந்திட்டோம்ல.
சரி வா, நம்ம ரெண்டு பேரும் சினிமாக்கு போவோம்.
சரிங்க. எதே, நல்லவங்களுக்கு சோதனைகள் எல்லாம் வரும். அதே மாதிரி நல்லவளா திருந்திட்டோம்னு வச்சுக்கிடுங்க, நமக்கு சப்போர்ட் பண்ணதுக்கும் நாலு பேர் வருவாவோ. அதுல ஒருத்தர் தான் உங்க மகன், என் புருஷன் அத்தானே. பாட்டிய மரகதம், என் மவனை எப்படி மாத்தி வச்சிருக்கானே. ஏக்கா, நீங்க உங்க மருமக மேல சும்மா சந்தேகப்படாதேக்கா. அவ நல்லவளா திருந்திருக்கா, அவளை திருந்த விடுங்க, சும்மா அவ மேல சந்தேகப்படாதீங்க.
என்னக்கா செய்ய, நானும் முதல்ல திருந்தினதுக்கு அப்புறமா எல்லாரும் என்ன நம்பவே இல்லை. நானும் தானே எல்லார்கிட்டையும் சொல்லிக்கிட்டு இருந்தேன், நான் திருந்திட்டேன் நான் திருந்திட்டேன்னு. <laughs> ஆனா இப்பதானே எல்லாரும் என்ன நம்புதாவோ.
அது சரிதான் chinna ponnu, இருந்தாலும் நாலு முடி திருந்தினது பெரிய விஷயமெல்லாம் இருக்கு. எனக்கும் லேசா சந்தேகமாவும் இருக்கு பத்துக்க.
எக்கா, பெரிய மனுஷி, நீங்களே சந்தேகப்படலாமா?
எப்படியோ அவ திருந்தினா அவளுக்கு நல்லது. சரி வா chinna ponnu, நம்ம வீட்டுக்கு போவோம். ஆத்தாடி ஆத்தா, இந்த நாலு முடி வாயை திறந்து நான் திருந்திட்டேன் நான் திருந்திட்டேன்னு சொல்லி ஒரு நாள் கூட முடியல, எல்லாரையும் மாத்திட்டாளா? ஒருவேளை நாம தான் அவ மேல வீணா சந்தேகப்படுதமோ, உண்மையிலேயே திருந்திட்டாளோ? அப்படி திருந்திட்டேன்னு சொல்லப்பட்டவ வீட்டுல சோத்த பொங்கி குழம்பு வைக்க வேண்டியதுதானே. இத சொன்னா நீங்க சந்தேகப்படாதே மருமக மேல, அவ திருந்திட்டான்னு எல்லாரும் சொல்லுவாவோ. என்னத்த செய்ய, சரியான வேலை கள்ளி. நான் திருந்திட்டேன் நான் திருந்திட்டேன்னு ஊர் பூரா சொல்லிக்கிட்டு திரியா.
மச்சான், நான் சொல்லத நீயாவது புரிஞ்சுக்கையா? நான் என்னத்த போட்டு சொல்ல? ரேவதி, நீயா?
நானேதான்.
என்ன ரேவதி, ஆபீஸ் வரைக்கும் வந்திருக்க? அண்ணனுக்கு ஒரு போன் பண்ணி சொன்னா நான் வீட்டுக்கே வந்திருப்போம்ல.
இங்க பாரு, சும்மா இப்படி சிரிச்சு பேசி மழுப்புற வேலையெல்லாம் வச்சுக்கிடாத பத்துக்க என்கிட்ட. அண்ணனா பெரிய அண்ணன்.
என்ன ரேவதி, ஏதோ கோவமா இருக்க போல.
ஆமா, நீயும் உன் பொண்டாட்டியும் பண்ணின காரியத்துக்கு கோவப்படாம என்ன செய்ய? எங்களை ஒரு விசேஷத்துக்கு கூப்பிடுறதுக்கு உனக்கு விருப்பம் இல்லைன்னா கூப்பிடாம இருக்கணும். அதுக்கு இல்லாம அசிங்கப்படுத்துற மாதிரி ஆபீஸ்ல வந்து உன் பொண்டாட்டி பத்திரிக்கை வச்சுட்டு போறா.
என்ன சொல்லுது ரேவதி? ஆபீஸுக்கு வந்தாளா?
ஆமா, ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி தான் எங்க ஆபீஸ்க்கு வந்தாவோ. ஏன் நீங்க மட்டும் தான் வீட்டுல இருக்கீங்களோ? எங்களுக்கு எல்லாம் வீடு இல்லையா? ஏதோ மூணாவது மனுஷனுக்கு பத்திரிகை வைக்க மாதிரிலாம் வந்து வச்சுட்டு போனாவோ.
அது உங்க வீட்டுல வந்துதான் பத்திரிக்கை வைக்க போறேன்னு மேனகா என்கிட்ட சொன்னாளா?
அவங்க சொல்லதெல்லாம் இருக்கட்டுமே, உனக்கு எங்க போச்சு புத்தி? தங்கச்சிக்கும் தங்கச்சி மாப்பிள்ளைக்கும் வீட்டுக்கு போய் பத்திரிகை வைக்கணும்னு உனக்கு கொஞ்சம் கூடவானே உனக்கு தெரியல?
அது அது வந்துமா ரேவதி.
இந்த 100 ரூபா.
ரேவதி
இங்க பாருனே, நீ எனக்கு அண்ணனா இருக்கிறதுனாலதான் உன்கிட்ட இவ்வளவு மரியாதை கொடுத்து பேசுவேன். நீ மட்டும் என் தம்பியா இருந்திருந்தேன்னு வச்சுக்க, இந்நேரம் இந்த 100 ரூபாய உன் மூஞ்சில தூக்கி வீசிட்டு உன் கன்னத்துல 4 அறைய கொடுத்துட்டு போயிருப்பேன். உன் பொண்டாட்டி எங்க ஆபீஸ் தேடி வந்து எனக்கு பத்திரிகை வச்சுட்டு போனால, அதுக்கு எப்படியும் ஆட்டோல தானே வந்திருப்பாவோ. அந்த ஆட்டோக்கான செலவு தான் இந்த 100 ரூபா. என்ன முழிச்சுக்கிட்டு நிக்க, புரியுதா? என்னமோ இந்த பூமியிலேயே இவங்க மட்டும்தான் வீடு கட்டி பால் காய்ச்சுதாவோன்னு நினைப்பு. இங்க பாருனே, மரியாதை கொடுத்தாதானே மரியாதை திருப்பி கிடைக்கும். பத்திரிகை கொண்டு வந்து நீட்டுற அப்பமே இந்த 100 ரூபாய உன் பொண்டாட்டி முகத்துல தூக்கி எறிஞ்சிருப்பேன். ஆனா அத உன்கிட்ட வந்து வேற மாதிரிலாம் மாத்தி சொல்லுவா. அதான் நேரா உன் ஆபீஸ்க்கே வந்துட்டேன். இங்க பாருனே, உங்களுக்கு என்ன கூப்பிடுறதுக்கு விருப்பம் இல்ல, ஏதோ 4 பேரை கூப்பிடுற மாதிரி என்ன வந்து கூப்பிட்டிய. ஆனா எனக்கு உங்க வீட்டு பால் காய்ச்சிக்கு வர்றதுக்கெல்லாம் விருப்பம் இல்ல, நான் வரவும் மாட்டேன்.
ரேவதி அப்படியெல்லாம் சொல்லாதம்மா.
நான் பால் காய்ச்சிக்கு வரலன்னா உன் பொண்டாட்டி 1000 காரணம் என் மேல பழிய சொல்லுவா. ஆனா நான் இப்பமே உன்கிட்ட வந்து சொல்லிட்டேன்னா நீ தெரிஞ்சுக்கிடுவல்ல, அதுக்கு தான் நேர்ல வந்து சொல்லிட்டு போறேன். அத்தா, நீங்களே ஒரு நியாயத்தை சொல்லுங்க அத்தா.
நீ சொல்லதெல்லாம் சரிதாம்மா. என் தங்கச்சின்னு நான் மேனகாவுக்கு ஒன்னும் சப்போர்ட் பண்ணி பேசல. அவ பண்ணினதும் தப்புதான், இவன் பண்ணினதும் தப்புதான். ரேவதி என்ன மன்னிச்சிருமா தயவு செஞ்சு. மாமியாரும் மருமகளும் இப்பதான் கொஞ்ச நாளைக்கே ஒத்துமையா இருக்காவோ. சரி, அவ ரெண்டு பேரும் ஒத்துமையா இருக்காவளா இருந்துட்டு போட்டோம்னு தான் நான் பாட்டுக்கு விலகிட்டேன் பாத்துக்க. அவ ரெண்டு பேரும் எங்க போனாலும் என்ன விஷயம் பேசிக்கிட்டாலும் நான் எதுலயுமே தலையிட மாட்டேன் பாத்துக்க.
நீ தலையிட மாட்டேன்னா அதுக்கு நான் என்ன செய்வேன்? இப்படி ஆபீஸ்க்கு வந்து பத்திரிகை வச்சுட்டு போறாவல, என் மாப்பிள்ளைக்கு தெரிஞ்சதுன்னா என்னென்ன நினைப்பாரு? இதே மாதிரி நான் பண்ணோம்னா உன் பொண்டாட்டி சும்மா இருப்பாளானே?
ரேவதி, அவளுக்காக நான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிட்டதம்மா.
காணாத குறைக்கு கடைசியில போகும்போது என்ன சொல்லிட்டு போறாவோ தெரியுமா?
ரேவதி, மேனகா என்னம்மா சொல்லிட்டு போனா?
அத்தா, நாங்க என்ன துணி எடுக்கிறதுக்கெல்லாம் வழி இல்லாமலா இருக்கோம்? உங்க தங்கச்சி என்கிட்ட சொல்லிட்டு போறாவோ, எங்களுக்கெல்லாம் நாங்க புது துணி எடுத்தோம், உங்களுக்கும் நாங்க எடுக்கலாம்னு தான் இருந்தோம். ஆனா கடைசி நேரத்துல மறந்துட்டோம். அதனால நீ எதுவும் வருத்தப்படாத. நீ எப்படி எங்களுக்கு பால் காய்ச்சிக்கு மொய் வைப்பேல, அதுல ஒரு 1000 ரூபாய கழிச்சிக்க. அந்த 1000 ரூபாய்க்கு உனக்கும் உன் மாப்பிள்ளைக்கும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி துணி எடுத்துக்கன்னு சொல்லிட்டு போறாங்க அத்தா.
சரியான கிறுக்கி, அவளுக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருக்கா?
நீங்களே சொல்லுங்க அத்தா, இப்படியா பேசுவாங்க? இதே மாதிரி நான் அவங்க கிட்ட திருப்பி சொல்லியிருந்தோம்னா நல்லா இருந்திருக்கும். என்ன புதுசா மாமியார் மருமகளும் ஒத்துமையா இருக்காவளா? இருந்தா இருந்துட்டு போட்டு, அதுக்கு நாங்க என்ன செய்ய முடியும்?
ரமேஷ், மேனகா என் தங்கச்சி தான், இருந்தாலும் எதுவுமே சரியில்லை பாத்துக்க. மாமியார் மருமகனும் ஒத்துமையா இருந்தா எங்களுக்கு சந்தோஷம் தான். அதுக்குன்னு அடுத்தவங்களை எல்லாம் மதிப்பு இல்லாம நடத்தினவன்னு வச்சுக்கியா, அவங்களுக்கும் மதிப்பு கிடைக்காது, உனக்கும் மதிப்பு கிடைக்காது, தெரிஞ்சுக்க. ஐயோ கடவுளே, மாமியார் மருமகனும் ஒத்துமையா இருந்தாலும் எனக்கு தான் பிரச்சனை, அவ ரெண்டு பேரும் சண்டை போட்டாலும் எனக்கு தான் பிரச்சனை.
நான் என்ன செய்வேன்? மத்தாளத்துக்கு ரெண்டு பக்கம் அடினா எனக்கு அங்கங்க அடியால உழுது.
இங்க பாருனே, ஆட்டோக்கு ரூபா கொடுத்தேன்னு மைனி காரிட்ட சொல்லிரு, மறந்துடாத.
அப்படியெல்லாம் சொல்லாத ரேவதி.
பேசாம இருனே, அவங்க எல்லாரும் நல்லவங்க, நாங்க என்ன பைத்தியக்காரங்களா?
அதானே. இங்க பாரு ரமேஷ், உங்க வீட்டு விசேஷத்துக்கு நாங்க யாருமே வரமாட்டோம்.
ஆமா, நானும் வரமாட்டேன், என் புருஷனும் வரமாட்டாரு. அதான் மாமியார் மருமகளும் ஒத்துமையா இருக்காவல்ல, நீங்க குடும்பத்தோட கும்மி அடிச்சு பாலை காய்ங்க, எங்களுக்கு என்ன?
அவ ரெண்டு பேரும் ஒத்துமையா இருந்துகிட்டு என்ன பைத்தியக்காரனா மாத்திட்டாவளா? இருங்க, அன்னைக்கு வீட்டுக்கு வந்துகிட்டு நான் யாருன்னு உங்களுக்கு காட்டுதேன்.